மருமவளே லட்சு, சொல்லுமா என்ன? என்னடி என்னைய கண்டுக்க கூட மாட்டேங்கிற? என்ன வேணுமா? உன் அண்ணி கிட்ட குடிக்க காப்பி தண்ணி கேளுடி. அப்புறம் ட்ரெஸ் மாத்தி விடணும், நான் வேற குளிக்கணும். ஐயோ உனக்கு இதெல்லாம் பண்ணணுமா? தொல்லை பண்றியே. நம்ம எஸ்கேப் ஆகி அண்ணிய கோத்து விட்டுற வேண்டியதுதான். ஏமா நான் வேணா உனக்கு காப்பி தண்ணி கொண்டு வர சொல்றேமா. ஆனா அந்த Dress மாத்துறது, குளிக்க வைக்கிறது, சரி பண்றதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுமா. அண்ணிக்கிட்டயே சொல்றேமா, அவங்க தான் வயசுல பெரியவங்க, பக்குவமா பண்ணுவாங்க.
அட்ரஸ் அக்கா வயசுல பெரியவங்க இப்பதான் தெரியுதோ?
ஆமா அண்ணி. அண்ணி அம்மாக்கு நான் போய் காப்பி தண்ணி போட்டு கொண்டு வரேன். நீங்க Dress கொஞ்சம் மாத்தி விட்டுருங்க அண்ணி.
சொல்லுங்க அத்தை.
மருமவளே குளிக்கணும், Dress மாத்தணும்.
பண்றேன் அத்தை, பண்றேன்.
எங்க மருமவளே போற?
ரெடி பண்ணணும்ல அத்தை. இந்த கிழவி சும்மாவே உயிர் எடுக்கும். கண்ணு கொல்லி கண்ணானாலும் உயிர் எடுக்குது. ஏன்டா இதுக்கு கண்ணு போச்சோன்னு இருக்கு.
ஏம்மா புடிமா. சரிம்மா நீ குளிச்சிட்டு எனக்கு ஒரு வேலை வந்திருக்கு, நான் போயிட்டு வரேன். என்ன வேலைடி மக்கா? நான் வந்து சொல்றேம்மா. அச்சு எஸ்கேப் ஆயிடு.
வர வர என்னதான் நினைக்கிறாரோ தெரியல இந்த மனுஷன். இவர் என்னன்னா உயிர் எடுக்கிறாரு, மறுபக்கம் இந்த கிழவி என்னன்னா எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு உயிர் எடுத்துட்டு இருக்குது. வேற வழியே இல்ல, புட்டியை கட்டிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பி போய் நிம்மதியா படுத்து தூங்க வேண்டியதுதான். என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல.
அடி அத்தி, எக்ஸ்பிரஸ் மாதிரி எங்கடி கிளம்பிட்ட?
ஆத்தா தெரியல, எங்க அம்மா வீட்டுக்கு.
என்னது அம்மா வீட்டுக்கா? ஏண்டி?
ஆமா, நான் கிளம்பி ஒரு மாசம் அங்க தங்கிட்டு வரலாம்னு இருக்கேன். உங்க அம்மாக்கு கண்ணு போனா நான் என்ன வேலைக்காரியா? நீங்க பாருங்க, உங்க தங்கச்சி பாக்கம்.
வேணாடி.
இந்த அழுது நடிக்கிறதெல்லாம் என்கிட்ட வேணாம். தண்ணி இருக்கும் போதே உங்க அம்மா என்ன மதிக்கிறது இல்ல. தண்ணி இல்லாதப்போ மட்டும் நான் தேவைப்படுவனும். வழிய விடுங்க, வழிய விடுங்க, கிளம்பணும்.
வேணாடி, நான் சொல்றது கேளுடி.
இதோ பாருங்க, என்னாலலாம் உங்க அம்மாக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது.
பரவாயில்ல, ஆனா நீ மட்டும் போவாதடி.
அதை போய் உங்க அம்மாட்ட சொல்லுங்க, என் பொண்டாட்டிய வேலையவாதமான்னு.
ஏ பாவண்டி அம்மா, கண்ணு வேற தெரியலடி. இந்த நேரம் நீ பண்ணலாமா? ஒத்தளிச்சு போறது தானே ஒரு நல்ல மருமவளுக்கு அழகு.
எனக்கு ஒண்ணுனா உங்க அம்மா எனக்கு செஞ்சாங்களா? இல்ல ஒத்தளிச்சுதான் போனாங்களா மாமியாரா? கண்ணு நல்லா இருக்கும் போது.
மன்னிச்சிரடி.
மன்னிப்பு ஒரு கேடு. வழிய விடுங்க, நேரமாவதுல எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்.
நீ எடுத்து வைக்கிறத பார்த்து அதிர்ச்சியில இருந்து நானே இன்னும் மீண்டு வெளியில வரல. இது மட்டும் எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன ஆகும்?
என்ன வேணாலும் ஆகட்டும், அப்படியாவது மேல போய் சேரட்டும். இது போய் சேர்ந்தாலாவது என் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். வழிய விடுங்க.
நில்லுடி பெரிய பொண்ணு.
பெரிய பொண்ணோ சின்ன பொண்ணோ ஆள விடுங்கப்பா. அத்தை,
இவன் எங்க போயிட்டா? இப்ப எங்கன்னு கேட்டா கண்ணு தெரியுதுன்னு இவளுக்கு உண்மை தெரிஞ்சிருவேன். பேசாம சமாளி பொண்ணு தாயி. சொல்லு மருமவளே, எங்க கிளம்பிட்ட பெரிய பொண்ணு?
என் அம்மா வீட்டுக்கு.
என்னது அம்மா வீட்டுக்கா?
ஆமா அத்தை.
எதுக்குமா?
அத்தை, அம்மாக்கு உடம்பு முடியலையா, அவங்கள போய் பார்க்கணும், தனியா இருக்காங்கல்ல.
எனக்கும் தானே உடம்பு முடியல.
உங்களுக்கு தான் லட்சம் இருக்கால.
அவளா?
ஏன் அவதான் நல்லா பாத்துப்பா உங்களை.
பரவாயில்ல, அவளை பத்தி உனக்கு தெரியாதா? காப்பி தண்ணி கேட்டாலே எப்படி கொண்டு வருவான்னு. இவகிட்ட போய் கோத்து விட்டுட்டு போறியே, உயிரோட இருந்தாலும் செத்ததுக்கு சமம்.
என்னத்த சட்னி இப்படி சொல்லி போட்டிய?
அட நிஜமாதான் சொல்ற மருமகளே, என்னை விட்டு போயிடாத.
இல்லத்த, அம்மா வேற கூப்பிட்டாங்க அத்தை.
அண்ணி உங்களோட நானும் வந்துட்டேன் அண்ணி, உங்களோட. பாத்தியா பொண்ணு தாய், உன் மகளும் அவ கூட சேர்ந்து கிளம்புறேன்னு நிக்கிறா. எங்கடி போற? அம்மா, அண்ணி இல்லாம எனக்கு நல்ல சாப்பாடே கிடைக்காதுமா, நானும் அவங்களோடவே போயிடுறேம்மா. அவ அவ அம்மாவை பார்க்க போறா, நீ தான் என்னைய பார்க்கணும் அவளை போல. நீயும் அவ கூட போற நிக்கிற, என்ன அர்த்தம்? நல்ல சோறு கிடைக்காது, அண்ணி இல்லாம இருக்கவே முடியாதுன்னு அர்த்தம்.
அடிப்பாவி, என்ன மாதிரி நடிக்கிறா? அம்மாடி நாத்தனாரே, நான் இல்லாம உன்னால இருக்க முடியாது.
சொல்லுங்க அண்ணி. ஆமா அண்ணி, நீ இல்லாம என் மூச்சு காத்து தண்ணி ஏதும் கிடையாது.
எது மூச்சு காத்து தண்ணி ஏதும் கிடையாதா?
ஆமா அண்ணி.
அடி பாவி. அம்மாடியோ, நான் இல்லாம முதல்ல ஆட்டம் போட்டு சந்தோஷமா இருக்கிறதே நீ ஒத்திதான். நல்லா பொய் சொல்லாத லட்சு.
அது அப்போ அண்ணி. ஆனா இப்போ இல்ல, அப்படிதானே? ஆமா பொண்ணு தாய், சரியா சொன்ன. ஏன்னா அப்போ எனக்கு கண்ணு இருந்தது, இப்போ எனக்கு கண்ணு போயிட்டு இல்ல. அதனால தானே உன் அண்ணிக்காரி பின்னாடியே போற. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? என் வவுத்துல வந்து பிறந்த பாரு. போடி போ, நீ எப்ப என்ன விட்டு போகணும்னு முடிவெடுத்தியோ போயிட்டே இரு. இதுக்கப்புறம் ஒரு 5 செகண்ட் கூட நீங்க நிக்க கூடாது. ஆனா ஒண்ணு. என்ன ஆனா ஒண்ணு? இப்போ அன்னிக்காரியோட போறல, ஆனா வரும்போது அவ மட்டும் வரணும், மீண்டும் நீ வந்துடாத. ஏமா அப்படி சொல்ற? எனக்கு ஒண்ணு நான் ஓடி போறவ, நாளைக்கு அவளுக்கு ஒண்ணுனா அங்க இருந்து ஓடி வந்தாலும் வந்துருவேன். சரியா சொன்ன பொண்ணு தாய், கழுதையை நீ வீட்டுல வச்சுக்கிறதுக்கு இவ ஒளிஞ்சிடலாம். அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி சரி, இங்கே நின்னுட்டு இருந்தா நேரமாயிடும் அத்தை, நான் கிளம்புறேன்.
போயிட்டு பத்திரமா சீக்கிரம் வந்துரு மருமகளே.
சரி அத்தை.
அண்ணி இல்லைங்க, நானும் வரேன். அம்மா நானும் வரேன். என்னையும் போயிட்டு வான்னு சொல்லுமா. போயிட்டு வான்னு சொல்ல மாட்டேன், போயிட்டு வந்துடாத. செத்தாலும் இந்த பக்கம் வந்துடாத, அப்படியே ஒளிஞ்சிரு. பாத்தியா ஜில்லு என் நிலைமைய? ஏதோ நான் பொய்யா நடிக்க போய் சரியா போச்சு. இதுவே நெசமா இருந்திருந்தா இந்நேரம் என் கெதி என்ன ஆயிருக்கும்? சீ, இதெல்லாம் ஒரு பொண்ணா? உன் பொண்ணை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்க. மருமக கூட ஒரு வழியில இந்த மாதிரி இருந்துட்டா மனசு ஏத்துறோம். சரி அவ மருமக தானேன்னு பெத்ததும் அப்படி வந்திருக்குது.
ஏமா என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் அழுவுற?
கேட்டீங்களா தம்பி, உங்க தங்கச்சியும் உங்க பொண்டாட்டி வீட்டுக்கே பின்னாடியே போயிட்டாங்க.
சிரிக்கி அவளுமா?
ஆமாடா, இப்போ அம்மாக்கு நீ மட்டும்தான் இருக்கிற. இல்ல நீயும் உன் பொண்டாட்டி பின்னாடியே போயிடுவியா சொல்லு.
அப்படியெல்லாம் இல்லம்மா, உனக்கு நான் இருக்கேன். அதுங்க ஓடிட்டா என்ன, உனக்கு நான் இருக்கேன்.
நெசமாடா சொல்ற?
நெசம்தாம்மா, வா உள்ள போலாம்.
பாத்தியா ஜில்லு, என் மவன் என்ன கைவிடல.
எம்மா எம்மா எம்மா,
என்னடா?
தயவு செஞ்சு ஓலை மட்டும் விட்டுறாதம்மா, வா உள்ள போலாம்.
சரி வேற என்ன பொண்ணு தாய், அதான் உன் மவன் இருக்கான்ல, அவன் பாத்துப்பான் தங்கம் போல. என் வீட்டுல வேலை கிடக்குது, நான் வரேன்னா ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடு. <laughs> சரி ஜில்லு. பொண்ணு தாய். அடடா வா செல்வி. என்ன என்னட்டி ஆச்சு உனக்கு? ஏதோ கண்ணுல பிரச்சனையாமே. ஓ, அத ஏன் கேக்குற செல்வி, என்ன ஆச்சு? போதும் நிறுத்து, நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியுது. பொண்ணை வளர்க்க சொன்னா சரியான மூதேவிய வளர்த்து வச்சிருக்க. சரி கொஞ்சம் போரு, நான் வாரேன். எங்க போற? உனக்கு ஒண்ணு கொண்டு வரேன். தண்ணி தாகடிக்குது. ஏய் மவனே, என் தங்கம், என் ராசா, இங்க வாடா.
என்ன சொல்லுமா?
ஏய் தாகடிக்குதுடா, தண்ணி மொண்டு கொண்டாடா.
அவ்வளவுதானே, இந்தோ வாரேன்.
ஆயிரம் தான் பொம்பளை பிள்ளை இருந்தாலும் தங்கம் மவன போல வராது.
புடிமா.
என் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கான் என் மவன். இதை நினைக்கும் போது எனக்கு இதுவே போதும். நான் என்ன கேட்டாலும் செய்யறான். இவனை போல கிடைக்குமா? காப்பி தண்ணி கேக்குதே, குடிக்கணும் போல இருக்குதே. நம்ம மவனுக்கு போட தெரியுமானே தெரியலையே, எதுக்கும் கேட்டு பாப்போம். ஏ ராசா,
சொல்லுமா.
டீ வேணும்டா. அதான் உனக்கு போட தெரியாதே.
என்னம்மா டீ காபி கூட போட தெரியாத படிக்காத முட்டாள் நினைச்சிட்டியா? பொறு, இந்தா வரேன்.
சரிடா போ போ. இப்படி ஒரு தங்கமான ஒரு முகம் கிடைக்க நீ குடுப்பனை பெற்றிருக்கணும் பொண்ணு தாய், குடுப்பனை பெற்றிருக்கணும். தாராசா.
புடிமா புடி. என்ன போய் டீ போட தெரியாதுன்னு சொல்லிட்டியே, எப்படி இருக்குன்னு குடிச்சிட்டு சொல்லு.
ஓ அருமையோ அருமைடா.
<laughs> எல்லாம் என் கையால செஞ்சதுதான். சாப்பிடு சாப்பிடு.
ஏ ராசா, எனக்கு இந்த ஃபேன் பத்தல, கொஞ்சம் வேக்குது, கொஞ்சம் டேபிள் ஃபேன் எடுத்துட்டு வந்து வையேன்.
என்னம்மா? வைக்கிறேன். அங்க டேபிள் ஃபேன் இல்லம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாமா.
சரி ராசா இருக்கட்டும்.
சரிம்மா.
என்னடா இது, இப்பதான் தண்ணி டீ குடிச்சோம், இருந்தும் பசிக்குதே. இவனை இத்தனை தடவை கூப்பிட்டா இவனும் கோச்சிப்பானே. சரி இருந்தாலும் கூப்பிட்டு பாப்போம். ஏய் ராசா,
என்னம்மா?
நினைச்ச மாதிரியே இருக்கு. இவன் கேட்ட கேள்வியே என்ன பலான்னு அரைஞ்ச மாதிரி இருக்கு.
என்ன வேணும்? இப்போதானே தண்ணி டீ குடிச்ச.
அது இல்லடா, எனக்கு பசிக்குது, மாத்திரை வேற போடணும்ல.
அதுக்கு நான் என்ன பண்ண?
சாப்பாடு வேணும்.
பொறு, கொண்டு வரேன். இந்தாமா புடி.
அடியாத்தி, என்னடா இது, இட்லியை கேட்டா நாய் கொதறின மாதிரி கொண்டு வந்திருக்க.
ஏம்மா, உனக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு வரதே பெருசு, அதுவும் நான் குடுக்கறது அதை விட பெருசு. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா நீ கேட்டுட்டியேன்னு இட்லிய டக்குன்னு ஊத்தி அவிச்சு கொண்டு வந்திருக்கேன். அதுலயும் ஒரு குறையா? இப்படி இருக்க என் பொண்டாட்டி எப்படிதான் உன்கிட்ட குப்பை கொட்டினாலும் இப்போதானே எனக்கு அவ அருமை புரியுது.
ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு இருக்கா? இட்லி கேட்டேன்னா இல்லன்னு சொல்லல, நீ எனக்காக ஊத்திட்டு வந்ததா இல்லன்னு சொல்லல, அதுக்குன்னு இப்படி கொதறி கொதறியா? அது மட்டும் இல்ல, வெறும் இட்லியை எப்படி உள்ள தள்ளுறது? உலக்க வச்சா குத்த முடியும். இது சாப்பிட்டேன்னு வை, என் தொண்டையில சிக்கி நான் செத்தே போயிடுவேனே.
பரவாயில்லம்மா, செத்து போ.
என்னடா சொன்ன? என்ன போய் செத்து போக சொல்லிட்டீங்களடா நீ?
என்ன என்னம்மா, ஊத்த தெரியாதவனே ஊத்தி கொண்டு வந்தான் பசிய போக்க. ஏதாவது தொட்டு சாப்பிட அது இதுன்னு.
அப்படியாடா, கொஞ்சம் அது இதுன்னு சொல்றியே, எதுன்னு கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லிட்டேனா வசதியா போயிடும்ல.
அதாம்மா சக்கரை. உடனே ஆரம்பிச்சிடாதம்மா, என்ன போய் சக்கரை சாப்பிட்டு சாப்பிட சொல்லிட்டியேடான்னு. கேட்டு கேட்டு காதுல இருந்து ரத்தம் தாமா வருது.
குடுடா சாப்பிடுறேன். நான் மட்டும் யாருக்கு என்ன செஞ்சேனோ தெரியல, எனக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனையா? ஏய் மவனே, ஏய் விக்குதுடா. என்னடா இது?
பார்த்தா தெரியல உலக்க.
எதுக்கு?
இட்லி தொண்டையில சிக்கும்னு சொன்னல, அதுக்கு தான் குத்த எடுத்துட்டு வந்தேன். நீ கூப்பிடுறியே, ஒருவேளை அதுக்கு தானோன்னு குத்த வந்தேன்.
நான் அதுக்கு கூப்பிடலடா.
பின்ன எதுக்கு?
கை கழுவ தண்ணி வேணும்.
தண்ணியா வேணும்? தண்ணி போரு, இந்த கொண்டு வர.
இவன் பேசுற மாடுலேஷனே சரியில்லையே. போய் ரொம்ப நேரம் ஆகுது, ஆளே காணோம். ஏய் ராசா, என்ன இம்புட்டு நேரம்? எங்கடா கிளம்பிட்ட?
என் மாமியார் வீட்டுக்கு.
ஏன்டா இப்ப அந்த சண்டாளி வீட்டுக்கு போற?
இப்பதானே தெரியுது, அந்த சண்டாளிங்க ரெண்டு பேரும் உனக்கு கண்ணு தெரியாதுன்னு கேட்டுட்டு மறுநாளே பொட்டியை கட்டிட்டு அவ அம்மா வீட்டுக்கு எதுக்கு போனான்னு. ஏம்மா என்னால முடியாதுமா, நானும் போறேம்மா என் மாமியார் வீட்டுக்கே. நீயும் முடிஞ்சா என் கூட வா, இல்லையா ஜில்லு பாத்துப்பா. நான் வரட்டா? ஏதாவது செலவுக்கு வேணும்னா போன் போடு தாரேன். ஆளை விடு.
டேய் டேய் போகாதடா, நீயுமா அம்மா சொல்றது கேளு.
அம்மா தாய ஆளை விடு.
டேய் தாய், இப்ப எதுக்கு அழுவுற? என் மவனும் போயிட்டான் ஜில்லு. என்னது? ஆமா, சண்டாளி தனியா விட்டுட்டு போயிட்டான். சொல்லுங்களே, இதுக்கப்புறம் பொண்ணு தாயோட நிலைமை என்ன ஆகுதுன்னு கண்டிப்பா அடுத்த வீடியோல வரும், மறக்காம பாத்துருங்க. அப்படியே உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. செய்ய மறந்துடாதீங்க சொந்தங்களே, மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.